Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புடலங்காய் வச்சு ஒரு அருமையான கூட்டு தான் செய்ய போகிறோம். இது ஒன் பார்ட் ரெசிபியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 2 புடலங்காவை நல்லா அந்த வெள்ளை பகுதியான போகிற அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு புடலங்காவை நல்லா இது போல் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். 20 நிமிஷம் நான் கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு அது 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதையும் இது கூட சேர்த்துருங்க. அப்புறம் 2 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த போல் ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து தண்ணி வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு 1/2 கிளாஸ் போல் தண்ணி. குக்கர் அப்படி சாய்ச்சி பார்த்தா நமக்கு தண்ணி லைட்டாக தெரியும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா புடலங்காவே நீர்க்காய்ங்கிறதுனால தண்ணியை அளவாக சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் 5 விசில் விடுங்க. நல்லா புடலங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காவும் சோம்பு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தா அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி சேர்க்க தேவையில்ல. இதுவே கரெக்டான அளவில் தான் இருக்குது தண்ணி. இதை அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான புடலங்காய் பருப்பு கூட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த கூட்டை வந்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த புடலங்காய் கூட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.